என்னாச்சு ப்ரோ, ரொம்ப நாளா வீடியோ போடல, உங்களை காணல அப்படின்ட்டு நிறைய பேர் என்ன தேடிட்டே இருந்தீங்க. என்னன்னு இல்லை, பொதுவாக நிறைய பேர் அம்மாவை தான் கேட்குறீங்க, என்னாச்சு ப்ரோ. இப்போ ரீசெண்டாக கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒரு மாசமாவே நம்ம பேஜில் வந்து எந்த ஒரு வீடியோவுமே போடல, சும்மா தான் இருக்கு. பழைய வீடியோஸ் தான் அப்லோட் ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ இன்ஸ்டாகிராம்லேயுமே தொடர்ந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இருபதுலேருந்து முப்பது பேர் மெசேஜ் போட ஆரம்பிச்சிட்டீங்க. நேற்றுலாம் ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே கேட்டிருப்பீங்க, என்னாச்சு ப்ரோ, ஏன் இப்போலாம் புது வீடியோஸ் எதுவுமே வரல அப்படின்ட்டு. சில பிரச்சனைகள்னால நிறைய வீடியோஸ் கொடுக்க முடியல. இன்னொன்று என்னன்னா, அம்மா வந்து இவ்வளோ நாள் ஒரு அடுத்த கடையில தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, வேற ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மாவுக்கு சென்னையில ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கோம். நேம் பாருங்க, ராச்சன்கோன்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனாலதான் கொஞ்ச நாளா எங்களால எந்த ஒரு வீடியோஸுமே ரெகுலரா கொடுக்க முடியல. இனி தொடர்ந்து வீடியோஸ் கொடுக்க முயற்சி பண்றோம். எங்க அம்மா பாருங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க பாருங்க, ஒரு கடை ஓப்பன் பண்ணி கொடுத்ததுல.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்ம கடை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆ, போரூர், சென்னை போரூர்ல இருக்கு, காராம்பாக்கம்.
இல்ல ப்ரோ, கன்னியாகுமரியில வந்து போரூர் வந்துட்டீங்களான்னா, ஆமா, அங்க இருந்து நமக்கு யாருமே சப்போர்ட் இல்ல.
ஆமாம்,
சரி ஓகே, அப்ப நம்ம சென்னை பக்கமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களோட சப்போர்ட்ல சென்னையில ஒரு கடை எடுத்திருக்கோம்.
சென்னைக்கு வந்துட்டோம்.
சென்னைக்கு வந்திருக்கோம். வந்து அந்த கடையை ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஒரு மாசம் ஆயிருச்சு.
ஒரு மாதம் ஆகுது. ஆமாம்.
சென்னை போரூர் காராம்பாக்கம் அப்படிங்கிற பகுதியில தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஹாய், என் பையன் எனக்கு ஒரு கடை வச்சு தந்திருக்கான். அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு தான் இவ்வளோ நாளும் நாகர்கோயிலில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு சொந்தமாக ஒரு கடை வச்சு தரணும்னு சொல்லி என் பையன் எனக்கு கடை வச்சு தந்திருக்கான். வாங்க, என் கடையை எல்லாருக்கும் சுற்றி காட்டுறேன், உள்ள வந்து பாருங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, பொடி பல்லாரி,
பொடி வெள்ளாரி வேற சின்ன வெங்காயம்.
பொடி பல்லாரி, உருளைக்கிழங்கு, இப்போதைக்கு இவ்வளோ தான் வச்சு சிம்பிளாக கடை வச்சுருக்கோம்.
ஆமா
எல்லா மக்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க. சென்னைக்கு வந்தீங்கன்னா போரூர் காரம்பாக்கத்துக்கு கட்டாயம் வாங்க, வந்து பொருள்லாம் வாங்குறதுக்கு வாங்க.
ஆமா, எனக்குமே ரொம்ப நாளா ஒரு ஆசை, நம்ம அம்மாவுக்கு ஒரு கடை வச்சு கொடுத்துடணும். ஏன் அடுத்தவங்க கிட்ட ஒர்க் பண்றாங்க, ஐம்பது ரூபா கிடைச்சாலும் இது அவங்களுக்கா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பட்ஜெட்ல தான் அந்த கடையை ஆரம்பிச்சு கொடுத்தேன்.
ஆமாம்
உண்மையை சொல்லணும்னா எங்க அம்மாவோட கம்மலை வாங்கி அடகு வச்சு, அதுக்கப்புறம் என்னோட மோதிரத்தை அடகு வச்சு ஒரு ஒரு லட்ச ரூபா கிடைச்சது. ரெண்டு வருஷம் இருந்த தங்க பொருள்னு சொன்னா அது மட்டும்தான். அந்த கம்மல் எங்க அம்மாவுக்கு ஒரு தங்க பொருள்னா அந்த கம்மல் ஏன்ட்ட இருந்ததுன்னா அந்த மோதிரம் தான். இந்த ரெண்டையும் அடகு வச்சுதான் அந்த கடையை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். பார்க்க பிரம்மாண்டமா தெரியும், ஆனா சின்ன கடை தான், சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணியிருக்கோம். ஓரளவுக்கு மக்கள் சப்போர்ட் பண்றாங்க.
ஆமாம்
நம்மளோட சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் இதை தெரியப்படுத்திக்கிறோம். ஏன்னா எங்க போனோம்னு தெரியாமலே நிறைய பேர் தேடிட்டு இருக்கீங்க, என்னாச்சு என்னாச்சுன்னே கேட்டுட்டு இருக்கீங்களா.
ஆமாம்,
அதனாலதான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த கடையை வச்சதுனால நீ எவ்வளவு சந்தோஷப்படுற?
எனக்கு நல்லா சந்தோஷமா தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வியாபாரம் போயிட்டு இருக்கு, அதனால எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. பத்து ரூபா கிடைச்சாலும் நம்ம பணமாச்சே.
நம்மளும் வந்து அப்படி ஹோல்சேல் பிரைஸ்ல ரீட்டைல கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் சென்னையில ஆரம்பிச்சோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
என்னன்னா நானும் இதைத்தானே நாகர்கோயில்ல பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஓகே, அப்ப நம்ம சென்னையில பண்ணி கொடுப்போம், நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்குது.
ஆ ஆமாம்
ஏன்னா நாகர்கோயில்ல வந்து யாருமே நமக்கு சப்போர்ட் பண்ண இல்ல. சப்ஸ்கிரைபர் எனக்கு நீங்க மட்டும் தான் சப்போர்ட்டா இருந்தீங்க, வேற யாருமே கிடையாது.
ஆமாம், இங்கே சப்போர்ட் பண்ணுறாங்க எங்களுக்கு கொஞ்சம்.
ஆஹ் இங்கேயும் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. நம்ம ராச்சன்கோ அப்படின்னு சொல்லி கடை பேர்ல தனியா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுலயும் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம், பார்த்து வராங்க.
ஆமாம் ஆமாம்,
நீங்களும் சென்னை போரூர் சரௌண்டிங்ல இருந்தீங்கன்னா வாங்க, அம்மாவோட ஷாப்பு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, அவங்களும் நல்லா வரட்டும்.
வாங்க. ஆமாம், வாங்க.
ஏன்னா நம்ம எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல தான் ரீட்டைல்ல கொடுக்குறோம். அதுவும் குவாலிட்டியான பொருள், ரெண்டு ரூபா கிடைச்சாலும் போதும், அம்மாக்கான பைசாவா இருக்கும் அப்படிங்கிறதுனால பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ஆமாம் ம்.
வேற ஏதாவது சொல்லணுமா?
வேற ரொம்ப சந்தோஷமா இருக்கு கடை வச்சதுல.
ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. எங்க அம்மா சம்பளம் வாங்கினா மாசம் எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க?
ஆ ம், சம்பளம் ஏழாயிரம் ரூபா தருவாங்க.
ஆஹ் ஏழாயிரம் ரூபா. ஒரு சூப்பர் மார்க்கெட்ல எங்க அம்மா மாசம் ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு ஆஹ் ஒரு ஆமா காலையில எட்டு மணிக்கு போயிடணும்.
ஆமாம், காலையிலே போனோம். அப்புறம் கொஞ்சம் லேட்டாக போனாலும் திட்டுவாங்க. அப்புறம் நைட்டு தான் பிந்தி தான் விடுவாங்க. எட்டரை ஒம்பது மணிக்கு தான் வீட்டுக்கு விடுவாங்க.
இந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருந்தனாலதான் எதுக்கு திறந்துக்கலாம், ஐயாயிரம் ரூபாய் கிடைச்சாலும் அது இவங்களுக்காகவே இருக்கட்டும் அப்படிங்கிறதுனாலதான் ஓப்பன் பண்ணி கொடுத்தேன்.
ஆமாம், இது நம்ம இஷ்டத்துக்கு திறந்துக்கிடலாம், ஃப்ரீயாக இருந்துக்கலாம். ஆமாம் ஆமாம்
ஸோ உங்க அம்மா அந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா நீங்களும் பையங்களா இருந்தா ஏதாவது பண்ணி கொடுங்க. அதுக்காக யூடியூப் யூடியூப்ல வந்து வருமானத்துல மட்டும் கடை வச்சுட்டான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. சத்தியமா யூடியூப்ல எனக்கு எந்த ஒரு வருமானமும் வராது.
ஆமாம்
நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து ஆட்சென்ஸ் பிரச்சனை இருக்கிறதுனால யூடியூப்ல இருந்து எனக்கு எந்த ஒரு ரெவன்யூமே வராது.
ஆமாம் வராது.
அது எல்லாருக்குமே தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. எங்க சொந்தக்காரங்களாம் நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க, ஏ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான் யூடியூப்ல அப்படின்ட்டு.
ஆமாம்,
கிடையவே கிடையாது. நம்ம யூடியூப் வருமானத்துல இருந்து இது வரைக்கும் நான் ஒத்த ரூபா எடுத்தது கிடையாது.
நாங்கள் அடகு வச்சது திரும்பதுக்கு இன்னும் எத்தனை மாதம் ஆகுதுன்னு தெரியாது.
ஆஹ் இன்னும் தெரியல. உண்மையை சொல்லணும்னா அந்த நிலவரத்துலதான் உட்காந்துருக்கோம்.
ஆமாம்.
ஏன்னா ஒரு தப்பான இடத்துல தப்பான கான்செப்ட் ஓப்பன் பண்ணிட்டோம் சென்னையில. ஏன்னா சென்னையில வந்து பெரிய வெங்காயம் மட்டும்தான் சாப்பிடுறாங்க.
ம்.
நம்ம குமரி மாதிரி நினைச்சிட்டு இங்க வந்து சின்ன வெங்காயத்தெல்லாம் கொண்டு ஆஹ் பூண்டுலாம் கிட்டத்தட்ட ஒரு டன்னுக்கு மேல இறக்கிட்டேன் அடகு வச்ச காசுல.
பூண்டு, ஆமாம், இதெல்லாம் நிறைய இருக்கு.
ஒரு மோதிரத்தை அடகு வச்சு அப்படியே அந்த ரூபாய்க்கு பூண்டு வாங்கி கொடுத்தேன்.
ஆமாம்,
பட் அதெல்லாம் சேல்ஸ் ஆக மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா சென்னை மக்கள் பூண்டு சாப்பிட மாட்டேங்கிறாங்க, சின்ன வெங்காயம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க மட்டும்தான்.
பெரிய வெங்காயம் மட்டும்தான் சாப்பிட்றாங்க.
அது மட்டும்தான் சேல்ஸ் ஆகுது. ஒரு விசித்திரமா இருக்காங்க.
ம்.
ஸோ பார்க்கலாம் எது வரைக்கும் நம்ம கடை டிராவல் ஆகுதுன்னு. கஷ்டப்பட்டு ஒரு கடையை ஓப்பன் பண்ணியாச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். உங்களோட சப்போர்ட்டும் இருந்தா போதும். போரூர் காராம்பாக்கத்துல இருக்கு. காராம்பாக்கம் செகண்ட் ஸ்ட்ரீட். கூகுள் மேப்ல போட்டீங்கன்னா ராஜ் அண்ட் கோன் வரும். நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது பக்கத்துல இருந்தா பொருள் வாங்க வாங்கலாம் சொல்ல மாட்டேன், அன்பா வாங்க, நம்மளை பார்த்துட்டு போங்க.
ஆமாம்
அது ஒரு சந்தோஷமா இருக்கும் நமக்கு. ஏன்னா கன்னியாகுமரியில இருக்கும்போது நிறைய பேர் மீட் பண்ண வருவாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். கஸ்டமரா இல்ல, நம்மளோட ஃபேமிலியா வாங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் நம்ம எதிர்பார்க்கறது இல்ல. அதனாலதான் சரி ஒரு வீடியோ கொடுத்துருவோம் அப்படின்ட்டு.
ஆமாம்.
மற்றபடி வீடியோவும் எடுக்க முடியல, நமக்கு எடுக்கிற மைண்ட் செட் இப்பெல்லாம் வர மாட்டேங்குது. நிறைய பிரச்சனைகள் லைஃப்ல இருக்கறனால. ஒண்ணு இன்னொன்னு கடையை இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், அதுல இருந்து அதை எடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ்.
ஒரு நாள் வியாபாரம் இருக்கும், ஒரு நாள் இருக்காது.
அப்படி ஒரு நாள் வியாபாரம் இல்லை, அதனால ஒரு நல்ல ஒரு வீடியோஸும் எடுத்து கொடுக்க முடியல.
அப்போ ஒரு மனசுக்கு ஒரு சோர்வாயிருது.
கண்டிப்பா போக போக நாங்க வீடியோஸ் அப்லோட் பண்ண பாக்குறோம். எனக்கு சப்போர்ட்டா இருக்கிற ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks thanks சொல்லிடு.
Thanks.
ஆஹ்
வியாபாரம் நல்லா நடக்கட்டுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிடுங்க.
எல்லாரும் வேண்டிக்கோங்க.
ஆமாம்
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய் பாய்.
ஆமாம்.